வணக்கங்க, என்னோடய பேர் செந்தில்குமாருங்க. ரொம்ப நாள் ஆகுது பார்த்து. ஏற்கனவே ஒரு கத்திரிக்காய் வீடியோவில் பார்த்துருப்போம். இப்போ பார்க்குறது அன்னைக்கு பார்த்தது வந்து சிம்ரன் கத்திரிக்காய் போட்டிருந்தேன், அப்போ பார்த்தேன். இப்போ வந்து போட்டிருக்கிறது ஒசூர் கத்திரிக்காய் போட்டிருக்கேன். இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மூணு அடி பார் ஃபஸ்ட்டு பிடிச்சிக்கிட்டேங்க. மூணு அடியில் பார் மூணுக்கு மூணு பார் பிடிச்சிட்டு நாற்று வந்து வாங்கிட்டு வந்துட்டேன்.
பாருன்னா எப்படி சொல்கிறீங்க?
பார் வந்து இப்போ மூணு அடி, இந்த பாருக்கு இந்த பாருக்கும் வந்து மூணு அடி வித்தியாசம்.
ம்.
இந்த பார்லேருந்து இந்த பார் வரலையும் ஒரு பார் ஒரு பார் பார்த்தீங்கன்னா மூணு அடி போட்டிருக்குது.
ம். ம்.
இப்போ நம்ம வந்து அடுத்து ஊன்றது பார்த்தீங்கன்னா மூன்றரை அடி நாலு அடி கேப்பு, ஒரு எட்டி நல்லா பெருசாக வச்சு இப்போ அந்த செடிக்கும் இந்த செடிக்கும் பார்த்தீங்கன்னா கேப் ஃபுல்லாக இருக்கும்.
ம். ம்.
இந்த மாதிரி வச்சு ஒத்த ஒத்த நாற்று தாங்க ஊன்னேன், ரெண்டு நாற்று ஊனல, ஒத்த நாற்று ஊன்னேன்.
ம். ம்.
அதில் தான் செடி அப்படியே கிளப்பு நல்லா வந்து கப்புலாம் நல்லா வந்து காய் நல்லா பிடிச்சிருக்கு.
ஓ, ஒத்த நாற்று ஊனுனால தான் உங்களுக்கு காய் நல்லா புளிப்பு வந்திருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், காய் நல்லா பிடிப்பு நல்லா இருக்குதுங்க. ஆமாம் ஆமாங்க, ரெண்டு நாற்று.
அப்போ வந்து விவசாயம் பண்ணுறவங்களும் ரெட்டை நாற்று ஊனாமல் ஒத்த நாற்று ஊனிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் விவசாயம் காய் நல்லா புளிப்பு அதிகமாக இருக்கும்.
ஆமாம், ஒத்த நாற்றே ஊனலாம். ஆ ஆமாம் ஆமாம்.
பார்த்தாவே தெரியுது, நிறைய காய் வச்சுருக்கு, நல்லா இருக்கு.
ஆனால் அந்த ஆமாம் ஆமாம் அது அந்த சின்னதாக இருக்கும்போது நாற்று சின்னதாக இருக்கும்போது தண்ணி கொஞ்சம் நிறையா விட்டு நாற்றை எழுப்பிடணும்.
ஆ.
அதுதான் ஒரு பெரிய விஷயம் அந்த ஒத்த நாற்று ஊன்றதில். ஏன்னா ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அதுக்கு நம்ம மறுபடியும் ஒரு நாற்று வாங்கிட்டு வந்து ஊன்ற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அதனால் வந்து அதை கொஞ்சம் சின்ன செடியில் கொஞ்சம் பார்த்து கொண்டு வந்துடணும்.
ம்.
கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கிளப்பு காய் எல்லாமே பிடிப்பெல்லாம் நல்லாயிருக்கும்.
ம்.
நோயும் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. இப்போ இது வந்து காய் பறிக்க ஆரம்பித்து நாற்பத்தஞ்சு ஐம்பது நாள் ஆகுது காய் பறிக்க ஆரம்பித்து.
ம். ம்.
இப்போ அதுக்கு மேலே இப்போ வந்துக்கிட்டு தான் இருக்குதுங்க. செடி நல்லாயிருக்கு.
ம்.
செம்பேன் கொஞ்சம் விழுந்துருக்குதுங்க.
ம்.
அதுக்கு மருந்து அடிக்கணும், நல்லா அடிக்காமல் இருக்குது.
ம்.
நாளைக்கு தாங்க போய் வாங்கிட்டு வந்து அடிக்கணும்.
இப்போ வந்து நீங்கள் ஏன் ஒத்த நாற்று ஊன்னீங்க அப்படின்னா மகசூல் கொஞ்சம் நல்லா வருது, அதிகமாக வரனால ஒத்த நாற்று ஊன்னீங்க.
அதிகமாக வரும். ஆமாம், அதே மாதிரி நோயோட தன்மை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
அதனால் ஒத்த நாற்று ஊன்னீங்க.
ஆமாங்க, வெள்ளை கொசுவெல்லாம் கொஞ்சம் தாக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் ஒத்த நாற்று ஊன்னா அது.
ம்.
ஆனால் சின்னதுலேயே வந்து நம்ம நாற்றை கொஞ்சம் நல்லா டெவலப்பாக கொண்டாந்துடணும்.
ஆ.
விட்டுட்டோம்னா நாற்று நிறையா ஃபெயிலியர் ஆகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதனால் அந்த சின்னதாக இருக்கும்போது கவனமாக தண்ணி வச்சு அதை கொண்டாந்துடணும்.
ம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பார் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி மூணுக்கு மூணு, கன்று ஊன்றது எத்தனை அடி சொன்னீங்க?
மூணு அடி, மூணுக்கு மூணு போட்டோம். நாலு அடி கூட போடலாம்.
நாலு அடி போட்டுக்கலாம்,
எவ்வளோ கேப் வைக்கிறோமோ அந்தளவுக்கு கத்தி செடிக்கு நல்லது தான்.
நல்லது இருக்கும்.
ம், ஊக்கத்தை கொடுத்து செடி வளர்த்திடணும்.
ஒத்த நாற்று வந்து ஒத்த நாற்று ஊனிக்கலாம் அதிக மகசூலுக்கு. ஒத்த நாற்று ஊனிட்டு தண்ணி மட்டும் கொஞ்சம் அதிகமாக வச்சு நல்லா செடியை சின்ன செடியில் கொண்டு வந்துடணும்.
ஆ ஆமாம், செடி சின்ன செடியில் நல்லா எழுப்பிடணும். எழுப்பிட்டோம்னா நாற்பத்தஞ்சு நாள் ஆயிடுச்சுங்க.
அது எத்தனை நாளில் காய் வந்துச்சு இந்த நாற்று?
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ரெண்டு கிலோ மூணு கிலோ தான் வந்ததுங்க.
ஓகே.
அப்புறம் இப்போல்லாம் வந்து இப்போ முந்நூறு நாற்று போட்டிருக்கிறோம் அப்படின்னா ஓரளவுக்கு பரவாயில்ல, மகசூல் பரவாயில்ல, நல்லா வருது.
ம்.
இன்னமுமே இப்போ நாற்பத்தி அஞ்சு நாள் ஐம்பது நாள் ஆகுது காய் பறித்து.
ம்.
இந்த ரேஞ்சில் இருக்குது. ஆனால் பேன் மருந்து ஒன்று அடிக்கணுங்க, அடிக்காமல் இருக்குது.
ம்.
சொத்தைக்கு வந்து மருந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நாளைக்கு ஒருக்க மருந்து அடிக்கணும். அடித்தாதான் காய் சொத்தை இல்லாமல் நம்ம கண்டினியூட்டியாக கொண்டு வர முடியும்.
ஓகே ஓகே. ம்.
மெயின் வெள்ளை கொசுவுக்கும் புழுவுக்கும் மருந்து அடிச்சுக்கணும்.
Okay okay. இப்போ வந்து இந்த மாதிரி பழுப்பு நிறம்லாம் இருக்குல்ல, இதுக்கெல்லாம் இதுக்கு தான் சொல்கிறீங்களா மருந்து அடிக்கணும்னு?
அது அதான் அதான் பேன் பேன் விழுந்துருக்குதுங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், அதான் அதான் அது தேர்ந்து இலையெல்லாம் கொட்டி போயிடும்.
இது இது வந்தால் என்ன நமக்கு நட்டமாகும் இப்போ?
காய் வந்து கலர் மாற ஆரம்பிச்சிடும்.
ஆ
சிறுத்து போயிடும் காய்.
ஆ ஆ ம் ம்
காய் நல்லா பந்து பந்தாக வராது, வெயிட் குறைய ஆரம்பிச்சிடும். அசுவினி விழுவும். அதுக்கெல்லாம் மருந்து நம்ம மருந்து கடையில் பார்த்து வாங்கிட்டு வந்து அடிச்சுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும்.
ம் கத்திரிக்காயில் வந்து நீங்கள் இந்த இதுதான் சவால்.
ஆமாம், மருந்து அடிச்சுக்கணும்.
அஞ்சு நாளைக்கு ஒருக்கா மருந்து அடிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா லாபம் இருக்குது. மருந்து அடிக்கிற அளவுக்கு நமக்கு லாபம் இருக்குதா ஓரளவுக்கு?
ஆமாம், விலை விற்றா லாபம் இருக்குது.
ஆ
விலை விற்றுனா லாபம் இருக்குது. இப்போ விலை பரவாயில்ல, விலை இருக்குது.
ஓரளவுக்கு பரவாயில்ல.
விலை விற்கலின்னா மருந்து அடிக்கிறதுக்கு அதுக்கு சரியாக போச்சுங்கிற மாதிரி தான் வருது.
ம் நீங்கள் சொல்கிற மாதிரி ஊனி தண்ணி வச்சு மருந்து அடிச்சிட்டு வந்தால் ஓரளவுக்கு லாபம் இருக்குது.
ஆமாம், விளைச்சலும் ஆ விளைச்சலும் நல்லா வரணும், விலையும் இருக்கணும்.
ஆ
இருந்ததுன்னா நம்ம தாராளமாக இதுக்கு பண்ணலாம்.
ஆ இப்போ வந்து இது எவ்வளோ போட்டிருக்கீங்க இந்த காடு?
இப்போ இந்த நாற்று வந்து முந்நூறு நாற்று தான் போட்டிருக்குறேங்க.
முந்நூறு நாற்று போட்டிருக்கீங்களா?
வெறும் முந்நூறு நாற்று தான்.
ம்
நம்ம நல்லா காய் பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா டெய்லி முப்பது கிலோ எடுக்கலாம். இந்த முந்நூறு நாற்றுக்கு முப்பது கிலோ எடுக்கலாம்.
முப்பது கிலோ எடுக்கலாம், பரவாயில்ல ஓரளவுக்கு தான்.
இன்னும் ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஆனால் என்னன்னா நீங்கள் வந்து இந்த மருந்து வந்து அடிக்கடி அடிக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், பூ எடுக்கிறதுக்கு.
நோய் வந்து இந்த புழு வர்றது அதிகமாக வரும்னு சொல்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம், மண்டைப்புழு உழுவும், காய் புழு, மண்டைப்புழு.
ஆ ம்
இது ஸ்டார்டிங் க செடி கப்புக்கு பிரியும் போதே அந்த மண்டைப்புழுவுக்கு மருந்து அடிச்சுக்கணும்.
ம்
பூ எடுக்கும் போதெல்லாம் காய் புழுவுக்கு மருந்து அடிச்சிடணும். அப்போ தான் அந்த கண்ட்ரோலில் இருக்குங்க.
ஓகே, கண்ட்ரோல்லே வச்சுக்கணும்.
ஆமாம், வச்சுக்கிட்டே இருக்கணும்.
கொஞ்சம் இதானாலும் நம்ம இது பண்ண முடியாது, இதை பராமரிக்க முடியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
தானப்பால் அதிகமாக வரலையா அந்த கன்று?
இது அதிகம் வரலைங்க. ஊன்னது எல்லாமே முளைச்சிக்கிச்சுங்க.
ஓ, இந்த ரகம் ஊன்றது கொஞ்சம் விவசாயிகளுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்றீங்க.
ஆ ஆ நல்லா இருக்குது. கொத்த நாற்று ஊன்னோம்னா இது தப்பாமல் முளைச்சிருது, மிஸ் ஆகாமல் வந்துடுது.
பரவாயில்ல தான்.
ஆ
வேறு எந்த சவாலும் நோய் அந்த மாதிரி அதிகமாக வர்றதில்ல,
தண்ணி அதிகம் தேக்க விட்டுட்டோம்னா பட்டழுவல் நோய் விழுந்துருது. அங்கே ஒரு செடி காஞ்சிருக்குது பாருங்களேன். அது வந்து பட்டழுவல் நோய் மாதிரி விழுந்து அடியில் வேரில் தண்ணி தேங்கி நின்றுச்சுன்னா அந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுது.
இந்த மாதிரி வந்துடுது.
ஆ வேரோடு அப்படியே காஞ்சி போயிடும்.
தண்ணி அதிகமாக தேக்க விடக்கூடாது, ஆனால் தேவையான தண்ணி நம்ம விடணும்.
தேவையான அளவு விட்டுறணும். ஆமாம், தேவையான அளவுக்கு வச்சுக்கிட்டு அடிக்கணும் அடிக்கணும்.
மருந்து வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக அடிச்சுக்கிட்டே இருக்கணும்னு விதை இது உரம் என்ன உரம் கொடுக்கலாம் இதுக்கு?
பதினஞ்சு உரம் ஃபேக்டம்பாஸு ஃபேக்டம்பாஸ் தான் போட்டாங்க. ஃபேக்டம்பாஸ் தான், மற்றபடி எதுவும் போடல.
பாக்டாமஸ் தான் போட்டீங்க. ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா தான் வச்சுருக்கீங்க செடியெல்லாம்.
ம் ஆமாம் ஆமாங்க, ஓரளவுக்கு பரவாயில்ல. நல்லா இதில் ஓரளவுக்கு மகசூலில் வருமானம் பரவாயில்லைங்க இது போட்ட வரலை.
ம் சரி சரிங்க. நீங்கள் சொன்னது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம்.
சரிங்க. ஆ சரி.
நன்றி, வணக்கம்.